சென்னை மெரினாவில் நடைபெறவுள்ள போராட்டத்தினால் எவ்வித சட்டம் ஒழுங்கு பிரச்சனையும் ஏற்படாது என தமிழக வாழ்வுரிமை கட்சித் தலைவர் வேல்முருகன் உறுதிபட தெரிவித்துள்ளார். காவிரி விவகாரம் தொடர்பாக மெரினாவில் போராட்டம் நடத்துவது தொடர்பாக வேல்முருகன் தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் ஜவாஹிருல்லா, திருமுருகன் காந்தி ஆகியோரும் பிற கட்சி நிர்வாகிகளும் கலந்து கொண்டனர். பின்னர் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் பேசிய வேல்முருகன், தங்களின் போராட்டத்திற்கு ஆதரவு அளிக்காவிட்டாலும் பரவாயில்லை, அனுமதியாவது அளிக்க வேண்டும் என தமிழக அரசை கேட்டுக்கொண்டார். தலைவர்களை முன்கூட்டியே கைது செய்து சிறையில் அடைத்தால் தொண்டர்கள் தீவிரமான போராட்டங்களில் ஈடுபடுவார்கள் என தெரிவித்த வேல்முருகன், தமிழகம் முழுவதும் போராட்டம் தீயாய் பரவும் எனவும் வேல்முருகன் எச்சரிக்கை விடுத்தார்.
அரசியல் கட்சிகள் இந்த போராட்டத்தில் பங்கெடுத்து கொண்டாலும் இதிலே எந்தவித அரசியல் சாயமும் இல்லாமல், எந்த அரசியல் கட்சிகளின் கொடிகளும் இல்லாமல், எந்த சாதி அமைப்பினுடைய கொடிகளும் இல்லாமல், எந்த மத அடிப்படையினுடைய கொடிகளும் இல்லாமல் காவேரி மேலாண்மை வாரியம் அமைக்க வேண்டும் என்கிற ஒற்றை கோரிக்கையுடன் தமிழர்களாகிய நாம் அனைவரும் சாதி மத கட்சி எல்லைகளை கடந்து ஒன்று கூடுவோம் என்ற வேண்டுகோளை ஏற்கனவே முன்வைத்திருந்தோம், இப்போதும் முன்வைக்கிறோம். நல்ல வேளையாக உயர்நீதிமன்றம் இன்று மாலைக்குள் முறையாக எங்களுக்கு அனுமதி அளித்து ஒன்று கூடுவதற்கான ஏற்பாட்டினை தமிழக அரசும் காவல்துறையும் ஒழுங்கு செய்து கொடுத்தால் அந்த இடத்தில் மெரினாவில் ஒன்று கூடுவோம்.